டேய், அந்த அலாரம் ஆஃப் பண்ண.
சரி, ஆஃப் பண்ணுறேன். பட் நீ தான் ஃபஸ்ட்டு போய் ரெடி ஆகணும். அதுக்கு ஓகேனா சொல்லு, நான் ஆஃப் பண்ணுறேன்.
டேய், நேற்று நான் தான் ஃபஸ்ட்டு போய் ரெடி ஆவினேன். அதனால நீ இன்னைக்கு ஃபஸ்ட்டு போய் ரெடி ஆவேண்டா.
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, முடியாதுக்கா, தூக்கமாக வருதுக்கா.
டேய், டெய்லி நீ இப்படி தான் பண்ணுற. ஃபஸ்ட்டு நீ போய் அலாரத்தை ஆஃப் பண்ணு, அதுக்கப்புறம் போய் ரெடி ஆகு. அங்கே என்னடா உசு உசுன்னு இருக்கியா?
அக்கா 1 மினிட் இங்கே வாயேன். அக்கா, நான் பண்ணுற மாதிரியே பண்ணேன். நல்ல ஸ்மெல் வருதுல.
ம், வா வா, போய் பார்க்கலாம்.
வா. அம்மா, என்னம்மா இன்னைக்கு இவ்வளோ சூப்பராக சமைச்சு வச்சிருக்கீங்க? என்ன ஸ்பெஷலு?
டேய், டாக்கிங்ல சீட்டிங் போடுறா.
ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, அப்புறமா சொல்கிறேன்.
ம்
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் போய் ஸ்வீட் எடுத்துகிட்டு வரேன்.
ம்.
அப்பா,
நல்லா சாப்பிட்டியா?
சாப்பிட்டம்மா, சூப்பராக இருந்துச்சுமா.
சரிம்மா, சொல்லுங்க, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? அது சொல்லவே இல்லை.
இன்னைக்கு இது என்ன மாதம் சொல்லுங்க?
செப்டம்பர்.
செப்டம்பர்.
தமிழில் சொல்லுங்க.
ம்.
நாளையிலேருந்து புரட்டாசி. அடுத்த ஒரு மாசத்துக்கு நோ நான்வெஜ்.
ஐயோ.
ஐயோ.